Hi friends, welcome to Ammu's Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாத்திரம் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 400 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா சிக்கன் ஊறணும். மூடி போட்டுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறிட்டு இப்போ தொக்கு செஞ்சுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பட்டை நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த தொக்குக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய தக்காளியாக 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தொக்குக்கு தக்காளி நல்லா பழமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி நல்லா சீக்கிரமாகவே வதங்கிடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு கெட்டியாக வேணால் 1 டம்ளர் சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வேகணும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையானது பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கசகசா, இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை இப்போ நம்ம சிக்கன் தொக்கு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சா போதும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே 4-5 இலை கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை சேர்க்கும்போது மனம் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் தொக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.